இப்போதாண்டா புது வருஷம் பிறந்துச்சு, அதுக்குள்ள மார்ச் மாதம் முடிய போகுதாம் அப்படின்றத மாற்றி இப்போதாண்டா புதன்கிழமை வந்துச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெள்ளிக்கிழமையும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நகைச்சுவையாக மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க நம்ம மீம்ஸ் கிரியேட்டர். வாங்க இன்னைக்கு அந்த மாதிரி மீம்ஸை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த மீம்ஸை பார்த்தோன்னே எனக்கு எப்படி சொல்லணும்னு தோணுது. என்னப்பா முருகேசா, லைஃப் எப்படி போகுது? அதை ஏன்ப்பா கேட்குற, இப்போ தான் புதன்கிழமை வந்துச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெள்ளிக்கிழமைன்னு மின்னல் வேகத்தில் போயிட்டுருக்குப்பா. என்னங்க நான் சொன்னது நல்லா இருக்கா? இப்படி தாங்க எல்லார் வாழ்க்கையுமே வேகமாக போயிட்டுருக்கு. சரி, நெக்ஸ்ட்டு போயிடலாம். எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர் விவேக், அவரோட ரியாக்ஷனை போட்டு போட்டிருக்காங்க. மதியானம் ஆனால் வெயில் போட்டு பொழக்குது, நைட்டானா வேர்க்குது, காலங்காத்தால குளிருது. என்ன கிளைமேட்டுடா இது? என்ன கிளைமேட்டுன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலை. இப்படி தான் இருக்குதுங்க. அடுத்ததை பார்ப்போம். பாரா,
இது வெயிலோட மைண்ட் வாய்ஸ் தான். கொஞ்சம் ஓவராக தான் அடிக்கிறோமோ?
அடிப்போம் அடிப்போம், என்ன தான் பண்ணிடுவானுங்க. பார்த்தீங்களா, நம்ம ஊர் வெயில் தாங்க வடிவேல மாதிரியே ரியாக்ஷன் கொடுக்குது. என்னடா சுத்துறதை நிறுத்திட்டான்? அவன் எங்கே நிறுத்துனா? நீ தான் அவனை 3 நாளாக ரெஸ்ட்டு கூட எடுக்க விடாமல் கொன்னுட்டேன். பார்த்தீங்களா, இந்த வெயில் காலத்தில் ஃபேன் கூட நம்மளை பழி வாங்கத்தான் செய்யுது. எப்படியெல்லாம் யோசித்து மீம்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா? சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சான், இதை இன்னையிலேருந்து ஆணியில் மாட்டணுமா? சட்டி போட மாட்டேன்றதை எவ்வளோ சிம்பாலிக்காக சொல்கிறாங்க பாருங்கள். சூரிய பகவானையே ஓட்டுறதுக்கு நம்ம மீம்ஸ் கிரியேட்டர்களால் மட்டும்தாங்க முடியுது. பாருங்க, அப்பனே சூரிய பகவானே, உன்னை நம்பித்தான் சோப்பு போட்டு துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுருக்கேன்.
மழை வராமல் நீ தான் பார்த்துக்கணும். அட போங்க, என்ன தான் நீங்கள் சூரிய பகவானையே ஓட்டினாலும் இனிமேல் கிளைமேட் இப்படி தான்.
வெயிலில் தான் நீங்கள்லாம் சாகணும். இது சூரிய பகவானோட சாபம், அனுபவிச்சு தான் ஆகணும். சும்மா இருக்கிற பயலுகளை நோண்டி விடுறதே இவளுக தான். பாருங்களேன், இங்கே பாருடி, எவ்வளவு வெயில் அடித்தாலும் டீ வாங்கி குடிக்கிறான். பெரிய டீ லவராக இருப்பான் போல. இவளுகளுக்கு எங்கே தெரிய போகுது, நானே ஐஸ்கிரீம் வாங்க காசு இல்லாமல் தான் டீ வாங்கி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த செருக்கிங்க நம்மளை உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்கிடுவாளுக போல. இங்கே பாருங்களேன் வேடிக்கையே, எத்தனை தடவை குளித்தாலும் வியர்க்கத்தான் போகுதான். அதுக்காக ஒரு வழியாக வெயில் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மொத்தமாக குளிச்சுக்கலாம், அது வரைக்கும் தண்ணியை மிச்சம் பிடிச்சிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாராம். அட ஆமாம் இல்லை, இந்த ஐடியா இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் போச்சே. இனிமேல் நம்மளும் குளிக்கிறத ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். ஏன்னு கேட்டால் வெயில் காலத்தில் இங்கே தண்ணி தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. வரே வா, எப்படிலாம் மீம்ஸ் போடுறாங்கப்பா. இந்த மாதிரி மூலசாலியெல்லாம் இருந்தால் நம்ம நாடு எங்கேயோ போயிடும். இது என்னப்பா, தலைவர் ஏதோ குழப்பத்தில் இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னென்னு தான் பார்ப்போம் வாங்க. நேற்று முதல் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு அக்னி சூரியன் தான் தெரியுது. நட்சத்திரத்தை காணோமே, ஒருவேளை நைட்டில் தான் பார்க்கணுமோ? கரெக்டாக தான் தலை யோசிச்சிருக்கு. இந்த டவுட் எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. யாராவது அக்னி நட்சத்திரத்தை பார்த்துருக்கீங்களா? அக்னி நட்சத்திரத்தை பார்த்தவங்க யாராவது இருந்தால் கையை தூக்குங்கப்பா. நெக்ஸ்ட் போயிடலாம். இந்த பாலைவனத்தில் வெப்பம் சுமார் 40 டிகிரி இருக்குது. இங்கே உயிர் வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். இங்கே தமிழ்நாட்டில் எத்தனை டிகிரி இருக்குன்னு கணக்கே எடுக்க முடியல. அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறதா?
நம்ம பைய பிள்ளைங்க எந்த காமெடி எடுத்து எதில் போட்டிருக்காங்க பாருங்க. பாரு, கொளுத்த வேண்டியதெல்லாம் கொளுத்திட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி மறையிறான். சூரியன் மறைஞ்சு என்னங்க பிரயோசனம்? அவ்வளோ வெக்க, தூங்க முடியல நைட்டில். பாரா, அடுத்த ஒரு மீம்ஸு வெயிலை வச்சு போட்டிருக்காங்க. அதுவும் சாங்கு, வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி. நாங்கள் எங்கடா வெயிலோட விளையாடுறோம், வெயில் தாண்டா எங்கள் கூட விளையாடுது. நல்லா தான் இருக்குது. மே மாதத்தை தான் கேலண்டரில் மார்ச்சுன்னு போட்டு ஏமாற்றிட்டாங்களா? அப்பா என்ன வெயில்! கரெக்டு தாங்க, மே மாதத்தில் அடிக்கிற வெயில் மாதிரி தான் இப்போ அடிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்மளுக்கு சுச்சுவேஷன் சாங் அடடா மலடா அட மலடா இப்படியும் பாடலாம். ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா இப்படியும் பாடி எங்கேயாவது போய் தண்ணி தொட்டியில் விழுகலாங்க. அப்படி இருக்குது, அனல் தாங்க முடியல. வெயிலோட கொடுமை அதிகமானதுனால நம்ம தலைக்கு மண்டையில் ஏதோ குழப்பமாயிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஃபோன் செட்டிங்ஸில் அவர் என்னென்னலாம் நோண்டுவாரோ அதே மாதிரி ரிக்வெஸ்ட் வச்சுருக்காரு சூரிய பகவான் கிட்ட. சூரிய பகவானே, செட்டிங்கில் போயிட்டு பிரைட்னஸை கொஞ்சம் குறைக்க முடியுமா அப்படின்னு ரிக்வெஸ்ட்டாக கேட்டிருக்காரு. ஏன்னு கேட்டால் அவரால் வெயில் தாங்க முடியலையா. நான் நினைக்கிறேன் இந்த மீம்ஸ் போட்டவர் மொபைலில் அடிக்கடி செட்டிங்கை நோண்டிகிட்டே இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த தோரணையிலேயே ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு. இந்த கொடுமையும் இனிமேல் நடக்கும் போல். குடிக்கிற தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சது போக இனி குளிக்கிற தண்ணியை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் போல். என்ன வெயில்! இந்த யோசனையும் நல்லா தான் இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இதமாக இருக்குமேன்னு மதியம் குளித்தேன், தண்ணி கூட சூடாக தான் வருது. அதுதான் வெயில் அடிக்குது, தண்ணி சுடுதண்ணி ஆயிடுச்சின்னு தெரியுதல்ல, அப்புறம் என்னத்துக்கு குளிக்க போகிறேன்? என்னதான் குளிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஐடியா கொடுத்தாலும் சில நல்ல உள்ளங்கள் குளிக்கத்தான் செய்யுது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஐ, இது கூட நல்லா இருக்கே. எப்பா உங்ககிட்ட இரக்கம் காட்ட சொன்னா நீ இப்படி இறங்கி வந்து காட்டு காட்டுன்னு காட்டுறியேப்பா, இது நியாயமா? என்னதான் சொல்லுதல, நீ என்னதான் கெஞ்சி கூத்தாடினாலும் இப்படி தான் இருக்கும், மாற்ற முடியாது, அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த மீம்ஸை கிரியேட் பண்ணவருக்கு டவுட் வந்துருச்சு, இப்போ நம்ம பூமி மேலே தானே இருக்கோம், எனக்கு என்னமோ சூரியன் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரியே ஒரு பீலிங்கு அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. எங்களுக்கும் அப்படி தாங்க இருக்குது பீலிங்கு. இந்த வெயில் அடிக்கிறதுனால ஒரு மனுஷங்களை எப்படியெல்லாம் புலம்ப வைக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் நம்ம தலையை. துவைச்சி போட்ட துணியெல்லாம் ஒரு மணி நேரத்தில் காஞ்சிருதான், ஆனால் குளிச்சுட்டு போட்ட சட்டை ஒரு மணி நேரத்தில் நனைஞ்சு போயிருதான். முடியல அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா? மதிய நேரத்தில் டேங்க் தண்ணியில் முகம் கழுவிய பிறகு ஐயோ மூஞ்சி பொசுங்கி போச்சே அப்படின்னு கத்துறாங்களாம். பாருங்க, நான் நினைக்கிறேன் இந்த மீம்ஸை கிரியேட் பண்ணவர் மதியானம் டேங்க் தண்ணியில் முகம் கழுவிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்ததுக்கு அப்புறம் இவங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. ஏன் தலைவரே அவனை அடிக்கிறீங்க?
தொகுதிக்கு போய் பிரச்சாரம் பண்ணுடான்னு சொன்னால் வெயில் ரொம்ப அடிக்குது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிடட்டுமான்னு கேட்குறான். இவனுங்களெல்லாம் அடிக்கிறது தப்பே இல்லை. ஓகே மக்களே, இன்றைக்கான மீம்ஸ் போதும். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு நல்ல மீம்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்று உங்கள் சொல்ல பாய்.